நம்ம சமைக்கிறது பார்த்தீங்கன்னா போச்சு வச்சுருந்த கத்தையை இப்போ எடுத்துக்கலாம். அடுத்த வாரம் எடுத்து தான் காமிக்க போகிறோம். ஓகே, வீடியோவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அரிசியை கொட்டி கழுவிக்கலாம். அரிசியை இப்போ போட்டுக்கலாம். தண்ணி முன்னாடியே ஊற்றியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், அரிசி இறக்கிடலாம். பார்த்தீங்கன்னா சட்டியை வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் தண்ணியை ஊற்றிக்கலாம். போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் செஞ்ச ஜெல்லி போட்டுடலாம். இதையும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இந்த இதை நம்ம சமைச்சதை எப்படி பண்ண போகிறோம்னா, பற்றுக்கிடுவார் கேள்விப்பட்டிருக்கீங்களே, அதை மாதிரி இது என்ன பண்ணிடுவோம், ஒரு வாரம் புதைச்சி வச்சுட்டு எப்படி இருக்குன்னு தரமாக பேக்கிங்லாம் பண்ணி ஒரு வாரம் புதைச்சி வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுதான் நம்மளோட வீடியோ ஃபுல்லாகவே.
ஃப்ரெண்ட்ஸ்
இப்போ நம்ம இந்த அடுப்பு தான் குழி தோண்டி.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம செஞ்சது ரெடி ஆகிட்டு வாங்க குழிக்குள்ளே இறக்கிடலாம்.
இப்போ எல்லா பேக்கிங்கும் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக அந்த அட்டையை போட்டு அப்படியே மண்ணை போட்டு மூடிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கேக் அடிச்சிட வேண்டியதான் மேலே.
கேக் அடி.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த போச்சதை எடுக்கிற வீடியோ ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கெலாம் போட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.